அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிக்கன் ரோல். எப்படி செய்வது என்று பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு நல்லா வெடிக்கட்டும். பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், சின்ன சீரகம் அரை ஸ்பூன், நல்லா பொடியாக க நறுக்கிய கருவேப்பிள்ளை, ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிய ஆறு ஏழு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கரம் மசாலா தூள் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கரம் மசாலா தூள். அரை கிலோ சிக்கனு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம்.
தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி நல்லா பரட்டி எடுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க ரெண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கிழங்கு நல்லா பொடியாக நறுக்கியதை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் ரோல் செய்கிறதுக்கு செய்கிறதுக்குள்ள மசாலா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செய்து வச்சுக்கலாம். இப் இப்போ ரோல் செய்ய மாவு கரைச்சிக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கிறோம். இப்போ மைதா மாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லா தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் தவா வச்சுருக்கிறேன். இந்த கரைச்ச மாவு இதில் ஊற்றி நல்லா இதே மாதிரி வெந்த பிறகு தூக்கி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம்.
என்னம்மா?
ஆறு முட்டை வெள்ளைக்கருவு எடுத்து வச்சுக்கிறேன். அதை கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரோல் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ முட்டையில் போட்டுக்கலாம். ப்ரெட்டு கிராம்ஸில் போட்டுக்கலாம். கையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இந்த கையால் வைக்காமல் நல்லா இந்த கையால் வச்சு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் செஞ்சு நல்லா வச்சுக்கலாம். இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடு வந்துருச்சு, இப்போ போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். Chicken roll chicken roll ready ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நோன்பு நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டாக்கா எப்போ தேவைப்படும் போது நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.